ஆரூடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரூடம் கவிப்புன்ற மாதிரி இருக்கு. அது மாதிரி நம்ம சிஸ்டம் மாதிரி தான் இருக்காங்க.
இன்னும் நீங்க வந்து சோதிடத்துல வந்து அவநம்பிக்கையிலேயே இருக்க நீ.
ஆர்பி தான் நமக்கு.
அதாவது ஒண்ணு நல்லா புரிஞ்சுங்க, அந்த ஜோதிடத்துல அதை சொல்றாரு, இந்த ஜோதிடத்துல இதை சொல்றாருன்னா சொல்லக்கூடாது. இது வரைக்கும் ஜோதிட வரலாற்றில் எந்த ஜோதிட முறையில் இருந்தாலும் சரி, ஆருட முறைகளாக இருந்தாலும் சரி, பிரசன்ன முறைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே கிரகங்களை பற்றி தான் பேசுகிறாங்களே வெளியே பாவங்கள் என்பதே இல்லை. இது போக திசாபுத்தி பயன்பாடுங்கிறதே இல்லை. அப்படி இருக்கும்போது அதையே ஏன் கட்டி அழுதுகிட்டு அதிலேயே போய் டயத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க? இப்போ சாமக்கோளாரத்தில் கவிப்பு உதயம் இதெல்லாம் சொல்கிற, அதை சொல்லி அந்த நிகழ்ச்சி எந்த டைம் நடக்கும் யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? முடியாதா?
நிறைய பேர் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து வீடியோஸ் போட்டிருக்காங்க, எழுதியிருக்காங்க.
பண்ணியிருக்காக. அதுக்கு ரெஃபரன்ஸ் திசாபுத்தி எப்படி எடுப்ப? அதில்
தசாபுத்தி இல்லை, அது இருக்கிற
திசாபுத்தி இல்லாமல் எப்படிப்பா எடுப்ப நீ?
சாம கிரகங்கள் வர கிரகங்கள் அது
எந்த கிரகம் வேணாலும் வரட்டும், அதை பற்றி இல்லை.
கிரக கோச்சாரத்தை வச்சு.
திசாபுத்தியே இல்லைல்ல, திசாபுத்தியே இல்லைல்ல, அதில் எப்படி எடுப்பீங்க? நீங்கள் சாமகோளாட்டம் படிச்சிருக்கீங்களா?
படிக்கல சார்.
நீங்கள் படிச்சிருக்கீங்களா? வேறு எந்த முறை படிச்சிருந்தாலும் எதுலையாவது திசாபுத்தி முறை இருக்கா?
தசாபுத்தி முறை வேற எதுலயும் இருக்கு.
அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நானும் சாமக்கோளாரிடம் எல்லாமே படிச்சிருந்தேன். எல்லா முறைகளிலும் ஒரு விஷயத்தை பலனாக சொல்ல முடிஞ்சிச்சு அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக தான் சொல்ல முடியும். அது நம்ம யோகத்துக்கு நடந்தால் நடந்ததே, நடக்காட்டி நடக்காமல் போனதேன். அது எந்த காலத்தில் நடக்குங்கிற கருத்தை யாருமே முன்னிறுத்தி சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும் வேலையில் நீங்கள் அதை படித்து நீங்கள் எப்படி நீங்கள் பெரிய ஆள் ஆவீங்க? ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு உறுதிப்பட ஒரு கருத்தை உங்களால் சொல்ல முடியுமா? இப்போ திருமணம்ங்கிற விஷயத்துக்கு நீங்கள் எடுக்கிறீங்க. திருமணம் ஏழாம் பாவம்ங்கிற ஒரு கருத்தை முன்வைத்து தான் நம்ம ஆய்வு பண்ணுறோம். அதுக்கு கொடுப்பனையை பார்க்குறோம், அதுக்கு திசாபுத்தியை பார்க்குறோம், அதுக்கப்புறம் கோச்சாரத்தை பார்க்குறோம், அது எப்போ நடக்குங்கிற அந்தர சூட்சுமத்தை வச்சு நம்ம அந்த நிகழ்வுகளை சொல்கிறோம். இந்த மாதிரி மற்ற ஜோதிட முறைகளில் யாராவது சொல்ல முடியுமா? தில் இருந்தால் சொல்லுங்கள், அதுக்கு நான் வெகுமதி நான் தரேன்.
அப்படி இருக்கும்போது மற்ற ஜோதிட முறையை நம்ம சிஸ்டத்தோட கம்பேரிசன் பண்ணக்கூடாது. இது எண்ணெயும் தண்ணியும் மாதிரி. இந்த சிஸ்டத்தை நீங்கள் மற்ற சிஸ்டத்தோட போய் கம்பேர் பண்ண முடியாது, மற்ற சிஸ்டத்தை இதோட கம்பேரிசன் பண்ண முடியாது. அதனால் அதில் உள்ளபடி நீ இதில் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடாது. எல்லா வாடிக்கையாளரும் வரும்போது சொல்லுவா, என்னுடைய ஜோசியர் வந்து குடும்ப ஜோசியருங்க, நான் அவர் குறித்து கொடுத்த தேதியில் எல்லாம் நடக்குன்னு சொல்லுவாங்க. சொன்னவங்க எதுக்கு இங்கே வந்து நம்மகிட்ட ஜோசியம் பார்க்க வர்றாங்க? அங்கே சொல்லி சரியில்லைங்கிறது இங்கே வர்றேன். இங்கே வந்து நம்ம வாயை அடைக்கிறதுக்காண்டி இவன் அவனை பெரிய ஆளாக்குறது. இந்த மாதிரி நான்லாம் நிறையா பேர்த்த பார்த்து வந்தாச்சு. அதனால் எந்த ஜோதிட முறையில் நீங்கள் பலன் சொன்னாலும் நீங்கள் அருள்வாக்கு தான் சொல்ல முடியும். அது எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் கணக்கு கணக்கெல்லாம் போட்டு கிழிக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா ஒவ்வொருத்தரும். எவ்வளோ கணக்கு வேணாலும் போட்டுக்குங்க, எத்தனை சாப்பிட்டு வேணாலும் எழுதிக்குங்க, துல்லியமாக பலன் சொல்லுங்க. சொல்கிறதுக்கு அங்கே சோர்ஸே கிடையாது. அங்கே சோர்ஸ் இருந்துச்சுன்னா நான் எதுக்கு நியூ மெத்தடை உருவாக்கணும், எனக்கு என்ன அவசியம் இருக்குது? எந்த ஒரு முறையிலையும் தசாபுத்தி கணித முறை பலன் சொல்லும் முறை கிடையவே கிடையாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் பாவமுனை உள்தொடருங்கிற ஒரு முறையவே கண்டுபிடிச்சேன். இதை என்னுடைய நூலில் 94லேயே நான் எழுதிட்டேன். அனைத்து முறைகளும் கற்றேன், காலகணிதம் செய்ய இயலவில்லை. அதனால்தான் எனக்கு இந்த எண்ணம் தோன்றியதுன்னு நான் பதிவு பண்ணியிருக்கேன் மைல்கல்லில். நீங்கள் எத்தனை தடிமனான புஸ்தகம் எடுத்து வந்தாலும் சரி, எத்தனை ரிஷிகள் சொன்ன புஸ்தகத்தை எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, நீங்கள் அந்த நூலில் உள்ள ஒரு கருத்தை எடுத்து அப்ளை பண்ணி ஒருத்தருக்கு பலன் சொல்லி அவரை ஆமாம் நடந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்கள், என் தொழிலை விட்டுட்டு நான் வெளியே போயிடுறேன். அதே கருத்தை என்னுடைய பாரம்பரிய ஜோதிட முறையை நான் ப்ரூவ் பண்ணி காட்ட முடியும், தசாபுத்தியில் அப்ளை பண்ணி காட்ட முடியும். மற்ற எந்த ஜோதிட முறையிலையும் உங்களால் பலன் சொல்ல முடியாது. இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறேன்னா நான் அவ்வளோ தூரம் ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்கேன். அந்த திமிரில் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. மற்ற ஜோதிட முறையை நம்ம முறையோடு கம்பேரிசன் பண்ணப்படாது. அதில் பண்ணுறதுக்கு ஒன்றுமே சாத்தியக்கூறே கிடையாது. எப்போ நீங்கள் பாவகணிதம் நீங்கள் செய்யவில்லையோ அப்போதே உங்கள் ஜோதிடம் தோற்றுவிட்டது.
அதை எடுத்து நீங்கள் மல்லு கட்டி உருண்டு பிரயோஜனம் கிடையாது.
வணக்கம் சார். சார், ஒரு ஆண் ஜாதகத்தில் குழந்தை பிறக்கும் தகுதியை எந்த பாவத்தில் நம்ம எடுக்கணும் சார் ஒரு ஆணுக்கு?
ஒரு திருமணமாகி ஒரு 5 வருடங்களுக்கு இயற்கையாக குழந்தை பெறுவதுங்கிறது 5ஆம் பாவம் தான். அந்த 5ஆம் பாவம் செக்ஸுவல் லைஃபு நல்லா இருந்துச்சுன்னா அது உடனே கரு உற்பத்தி பண்ணிடும். அல்லது அங்கே கர்ப்பப்பையிலையோ அல்லது உயிரணுக்கள்லையோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா 5ஆம் பாவ புத்திநாதன் சனி ராகு கேதுவாக அமைஞ்சு அது 5ஆம் பாவத்துக்கு 6 12ஆம் வீடான 4 10 காட்டுச்சுன்னா அவங்களுக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு கேது சனி எதுக்காக எடுக்கிறோன்னா, இந்த ராகு கேது சனி இருந்துச்சுன்னா ஒரு ஆணாக இருந்தால் அவருக்கு உயிரணுக்கள் குறைவாக இருக்கும், ஒரு பெண்ணாக இருந்தால் சினை முட்டை வந்து குறையாக இருக்கும், அல்லது கர்ப்பப்பையில் கோளாறுகள் இருக்கும். அதனால் இங்கே குழந்தை பிறப்புல பிரச்சனை வர்றதை காட்டும். அதே நேரத்தில் ஒருத்தருக்கு குழந்தை பிறகு தகுதியாக அவருக்கு இல்லை அப்படின்னா அவர் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் தானே குழந்தை பிறக்க முடியாது. அப்போ லக்கண சப்ளாடோ 7ஆம் பாவ சப்ளாடோ சனி ராகு எதுவாக அமைஞ்சு அது 4 10ஆம் பாவம் தொடர்பு கொண்டு இருந்தால் அவர் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருப்பார். 5 9ஆம் பாவம் தொடர்பு கொண்டுச்சுன்னா அவர் ஓரினை சேர்க்கையை விரும்புவார், லெஸ்பியன் செக்ஸை விரும்புவார். இப்படித்தான் பார்த்துக்கணும். இந்த சனி ராகு கேதுங்கிறது தான் அங்கே குழந்தையின்மைக்கு உண்டான காரகத்தை அது தெரிவிக்குது.
சார் வணக்கம் சார். சார், நம்ம கிளைண்ட்டுங்க வந்து பர்டிகுலரான ஒரு விஷயத்துக்கு கேள்வி கேட்குறாங்க. இப்போ வந்து நான் வந்து வக்கீலுக்கு தான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. சில பேருக்கு வந்து நான் உணவுத்துறை சம்மந்தப்பட்ட வேலைக்கு தான் நான் போக போகிறேன், ஹோட்டல் தான் வைக்க போகிறேன்னு கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு பாவமும் கிரக காரகமும் கம்பல்சரி வேலை செய்யணுமா, இல்லை பாவம் மட்டும் வேலை செஞ்சால் போதுமா சார்?
அவர் கேட்ரிங் படிக்கிறாரு அப்படின்னா கேட்ரிங் வந்து 6ஆம் பாவம். இந்த 6ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவமான 5ஆம் பாவம் 9ஆம் பாவம் தசாபுத்தி காட்டாமல் இருந்துச்சுன்னா அவருக்கு கேட்ரிங் படிக்க வைக்கலாம். அதே இது 6ஆம் பாவம் கேட்ரிங் அப்படின்னா 4 6 காட்டுச்சுன்னா இவரே உற்பத்தி பண்ணி ஒரு ஹோட்டல் நடத்துகிறாரோ அல்லது கேட்ரிங் ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுப்பார். இதே இது 6ஆம் பாவம் அவர் ஒரு மெடிக்கல் படிக்கிறாருன்னு வச்சுங்க, அதே 6ஆம் பாவம் மெடிக்கலுக்கு குறிக்கும். 5 9 தசாபத்தி காட்டாமல் இருந்துச்சுன்னா மெடிக்கல் லைனும் அவருக்கு நல்லாயிருக்கும். 6ஆம் வீடு வழக்கறிஞரையும் குறிக்கும். அப்போ 6ஆம் பாவத்துக்கு 12ஆம் வீடு 5ஆம் பாவம் காட்டுச்சுன்னா அவர் வழக்கறிஞர் தொழில் வந்து நல்லபடியாக நடத்த முடியாது. இந்த மாதிரி ஒரு கேள்விக்குரிய பாவம் இப்போ 6ஆம் பாவம்னு காட்டிச்சுன்னா அந்த 6ஆம் பாவத்துக்குள்ளே எல்லா பாவத்துக்கும் கேள்விக்கும் சாதகமாக இருக்கணும்னா அவருக்கு 4ஆம் பாவம் 6க்கு 12ஆம் வீடு 5ஆம் வீடு காட்டாமல் இருந்தால் அவருக்கு வந்து கேட்ரிங், வழக்கறிஞர் தொழில், உணவு தயாரிக்கிறது, கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, மெடிசன் சம்மந்தப்பட்டது, உணவு உடை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு பூராமே அவருக்கு நல்லாயிருக்கும்.
கிரக காரகத்தை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லையா சார் இந்த இடத்துல?
இங்கே கிரககாரங்கிறது உணவுக்கு வந்து குரு காரகம்னா அவர் வெஜ்ஜாக இருப்பார். சனி செவ்வாய் தொடர்பு வச்சுன்னா நான்வெஜ்ஜாக சமைப்பார். அந்த இடத்துல காரகத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி வழக்கறிஞராக இருக்காருன்னா அவர் செவ்வாயாக இருந்தால் அவர் கட்டிடங்கள், அக்ரி சம்மந்தப்பட்ட வழக்குகளை அவர் அட்டன் பண்ணுவார். கேதுவாக இருந்தால் கிரிமினல் சம்மந்தப்பட்ட வழக்கு, சூரியன் குருவாக இருந்தால் அரசு சம்மந்தப்பட்ட வழக்கு அட்டன் பண்ணுவார். இந்த மாதிரி கிரககாரத்தை அந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கிற வேண்டியது.
இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பிபி, சுகர் இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் மார்னிங் எஞ்சி வாக்கிங் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அப்படி பண்ணால் உங்களுக்கு வந்து குறையும் அப்படின்றாங்க. சில பேருக்கு அது வந்து வேலை செய்யுது. இப்போ பர்டிகுலராக வந்து நான் உங்களுக்கு நான் சொல்லும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க, எனக்கு 3ஆம் பாவம் வந்து அது மாதிரி 3ஆம் பாவம் வந்து 10 காலச்சக்கரத்துக்கு 10ல் வர்றதுனால நான் அது பண்ணால் எனக்கு வந்து மல்டிபிள் ஆகும், அதை நான் பண்ணக்கூடாது அப்படின்னுங்க. ஸோ இந்த அட்வைஸ் வந்து நம்ம Astrology யில் எடுக்கிறோம். இது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படின்றது சொல்லுங்கள்.
பொதுவாக மருத்துவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, 3ஆம் பாவம் 9ஆம் பாவம் நடைப்பயணம், ஜாக்கிங் போகிறது, இதை பூரா 3 9 காட்டும். இதை செஞ்சால் நம்மளுக்கு உடம்பு குறையும் அப்படின்னு சொல்கிறோம். அதே இது சிலர் உடற்பயிற்சி எடுத்தால் உடம்பு வலிமை கூடும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உடற்பயிற்சிங்கிறது எந்த பாவம், நடைப்பயணங்கிறது எந்த பாவம்?
3 9.
3 9 நடைப்பயணம். உடற்பயிற்சி 6ஆம் பாவம் உடற்பயிற்சி.
உடல் வலு.
3 6ங்கிறது உடற்பயிற்சி. அதே இது நல்லா சாப்பிடு உடம்பு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த பாவம்? 4 6. 4ங்கிறது நார்மலாக சாப்பிட்றது, 6ங்கிறது கொஞ்சம் நல்லா சாப்பிட்றது, அதிகமாக சாப்பிட்றது அப்படின்னு அர்த்தம். அறுசுவை உணவு சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம்.
5 11.
அது 5 பாவம். அப்போ எல்லாமே க்யூரபிள் க்யூரபிள்னு தான் சொல்கிறோம். ஆனால் எல்லாமே எல்லாருக்கும் க்யூர் ஆகுதா? அதை எப்படி பார்க்குறது? இப்போ எனக்கு ப்ரெஷர் கூடுதலாக இருக்குது அப்படின்னா குறைக்கணும்னா என்ன செய்யணும்?
அமைதியாக இருக்கும்.
12ஆம் பாவம்
நல்லா தூங்கணும்.
நல்லா அமைதியாக ரொம்ப நாள் அமைதி தான் சார்.
தூங்கணும். தூங்குறது எந்த பாவம்?
12.
2 8.
ஆ.
8 தான் தூங்குறது.
ம்.
2 8 உயிரோட பாடி வந்து நியூட்ரலைஸ் ஆகுறது 2 8ஆம் பாவம். அப்போ ப்ரெஷர் உள்ளவனை போய் நீ நடடான்னு சொன்னால் மேலும் ப்ரெஷர் தான் கூடும். இதே ஒரு சுகர் பேஷண்ட் அதிகமாக பாடியில் சத்துக்கள் கூடுதலாக ப்ரொடக்ஷன் ஆகுது அப்படின்னா 4 பத்து அதிக ப்ரொடக்ஷன், அதுக்கு 12ஆம் வீடான 3 9 வேலை செய்யும்போது உடம்புல இருக்க சக்தியை குறைக்குது.
அதே இது அதிகமான உடம்புல சத்து குறையிறது வந்து வெறும் 3ஆம் பாவம். அப்போ சத்து கூடணும்னா 4ஆம் பாவம் இயங்குனாதே உங்கள் பாடியில் ப்ரொடக்ஷன் அதிகமாகும். 3ஆம் பாவம் வேலை செஞ்சுன்னா பாடியில் ப்ரொடக்ஷன் டவுன் ஆயிடும், சக்தி குறையும். 3 8ஆம் பாவம் வேலை செய்யும்போது உங்கள் உடம்புல இருக்க சக்தி குறைஞ்சிடும். இப்போ எனக்கு சனி தசை நடக்குது, எனக்கு 3 8 வேலை செய்யுது. 108க்கு 109 கிலோ வெயிட் இருந்தேன். இப்போ என் உடம்பு பார்த்தீங்களா, இந்த சட்டையெல்லாம் லூஸ் ஆயிடுச்சு. அந்த 3 8 வேலை செய்யும்போது சக்தி குறையுது. ஏன் சக்தி குறையுது? 3 9 நம்ம மனநிலையை பாதிக்குது. நம்ம சுற்றுப்புற சூழலோ, ஃபேமிலியோ, பிள்ளைகளோ, மனைவி மக்களோ, உறவினர்களோ, அல்லது தொழில் பண்ணுற இடத்துல நம்மளுக்கு ஏதாவது ஒரு டார்ச்சர் கொடுத்தோம்னா மனநிலை பாதிக்கப்பட்டோம்னா என்ன செய்யலாம், நம்ம உடம்பு பலகீனமாயிடுது, மனசும் பலகீனமாயிடுது. அதனால் உடல் எடை குறையுது, சக்தியும் குறைஞ்சிருது. புரியுதா? 4 10 வேலை செய்யும்போது அதிகமாக சக்தி உற்பத்தி ஆகுது. அந்த சக்தி உற்பத்தி ஆனோன்னா என்ன செய்யாது, சக்தியை குறைக்கிறக்காண்டி நம்ம நடைப்பயணம் போகிறோம். 4 10க்கு 12ஆம் வீடு 3 9 இல்லையா? அப்போ ப்ரெஷர் உள்ளவனை போய் நடக்க சொல்லக்கூடாது. சுகர், சால்ட்டு இதெல்லாம் இருக்கிற அதிக உற்பத்தி இருக்கிறவர்களுக்கு நடக்க சொல்லலாம். அதிகமான உடல் எடை குறைஞ்சு பலகீனமாக இருக்கேன் அப்படின்னா அவனை சத்துள்ள உணவு சாப்பிட சொல்லலாம். அது 5 வரணும். உடல் நலம் குன்றிடுச்சுன்னா அவன் 6 12 மாத்திரையதையும் தின்னு சமாளிக்கணும். அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் ஏற்றது மாதிரி நோய்க்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வழிகாட்டுதல் செய்யணும். இப்போ எனக்கு 3ஆம் பாவம் அப்படின்னா என் லக்னம் விருச்சிக லக்னம். எனக்கு 3ஆம் வீடு காலச்சக்கரத்துக்கு 10ஆம் வீடு ஆயிடுச்சா? என்னுடைய 9ஆம் வீடு காலச்சக்கரத்துக்கு 4ஆம் வீடாயிருதா? அப்போ நான் வந்து நடந்து போனேன்னா 3 9 இயக்குனேன்னா காலச்சக்கரத்துக்கு அது 4 10 இயக்கும். நான் நடந்தே செஞ்சேன் அப்படின்னா, கடினமாக உழைச்சேன் அப்படின்னா உடம்பு வெயிட்டு போட்டுரும். ஏன்? என்னுடைய 3 9ஆம் பாவம் காலச்சக்கரத்துக்கு 4 10 ஆகுது இல்லையா? அந்த 4 10 டெவலப் பண்ணுறதே பண்ணுமே ஒழிய டவுன் பண்ணாது. இதுக்கு இயற்கையாகவே எனக்கு உடம்பு வெயிட்டு போடுறதுனால என்னால் நடக்கவே முடியாது.
நடந்தேன்னா நல்லா ஜீரணமாகும், நல்லா சாப்பிடுவேன், உடம்பு வெயிட் போட்டுரும். அதே இது ஒரு தனுசு லக்னத்துக்கு 3 9ங்கிறது காலச்சக்கரத்துக்கு 5 11 ஆகுது இல்லையா? ஒரு தனுசு லக்னத்துக்காரர் நடந்து போனார்னா உடம்பு ட்ரிம்மாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருப்பார். அதே ஒரு மகர லக்னத்துக்கு 3 9ங்கிறது காலச்சக்கரத்துக்கு 6 12 ஆயிருது இல்லையா? அவர் நடந்தாருன்னா நோய்வாய்ப்பட்டுருவார், அவருக்கு அடிக்கடி ஹெல்த் ப்ராப்ளம் வரும். அதே கும்பலக்கணத்துக்காரர்களுக்கு 3 9ங்கிறது எந்த பாவம்?
காலச்சக்கரம் ஒன்று.
1 7 ஆயிடுச்சு இல்லையா? அப்போ அவங்களுக்கு ஹெல்த்து நல்லா நார்மலாக இருக்கும். ஒரு மீன லக்னத்துக்கு 3 9 எது? அது காலச்சக்கரத்துக்கு 2 8 விடாயிருது இல்லையா? அப்போ அவங்க நடந்து போனாங்கன்னா உடம்புல சிக்கல் வரும், அவங்களுக்கு நடைபயணத்துக்கு சரி வராது. அப்போ 12 லக்னத்துக்கும் நம்மளுடைய 3 9 நடைபயணம் அப்படின்னா அது என்ன செய்ய போகுதுங்கிறது அதை விளக்கம். ஒருத்தருக்கு இது நடைபயணம் போய் நல்லா இருக்குன்னு சொல்லி அவர் இன்னொருத்தருக்கு ரக்கம் டெய்லி நடையாக சரியாக போயிடுவா அப்படின்னா, ஆனால் இவனுக்கு சரியாக போகும், அவனுக்கு சரியாக போகாது. காரணம் அதுதான். அப்போ நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷனை வந்து நம்மளுடைய எலிமெண்ட்ஸ் வந்து எல்லாத்தையும் தீர்மானிக்குது.
சார் வணக்கம் சார். இப்போ வந்து ட்ரெயினில் வந்து டிக்கெட் புக் பண்ணுறோம் சார். அது வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. அது கன்ஃபார்ம் ஆகுமா இல்லையான்றது நம்ம வந்து பாஸ்கரா ஆரூட முறையில் பார்க்கலாமா சார்?
3 9ஆம் பாவம் டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆகுறது, 2 8ஆம் பாவம் டிக்கெட்டு கன்ஃபர்மேஷனாக ஆகாது. அதே நேரத்தில் 7ஆம் பாவம் தொடர்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக கன்ஃபர்மேஷன் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும். 3 8 காட்டுச்சுன்னா கன்ஃபர்மேஷன் கேன்சல் ஆகிடும்.
சார், ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி பிரகாரம் என்னென்ன பலனை வந்து மெயினாக நம்ம பார்க்கணும், எந்தெந்த விஷயம் வந்து அவங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றி எப்படி நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும் சார்?
சிறு குழந்தைகள் அப்படிங்கிறது விவரம் தெரியாத பருவம். அது ஒரு 5 வயசு 10 வயசு வரைக்கும் விவரம் இருக்காது. அதுக்கு நெருப்புன்னு தெரியாது, தண்ணின்னு தெரியாது. அது விளையாட்டுத்தனமாக தான் எல்லா செயல்களுமே செய்யும். அதனால் பேரண்ட்ஸ் என்ன செய்யணும், அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தில் 4 8 12ஆம் பாவ புத்திநாதர்கள் யாருன்னு பார்த்துக்கிறோம். அந்த 4 8 12 புத்திநாதர்கள் நட்சத்திர நாட்களில் அந்த குழந்தைய கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். 4 6 8 12 எடுத்தோன்னா நான் 6 காட்டுச்சு, 6 8 12 காட்டுச்சுன்னா குழந்தைக்கு உடல் நலம் பாதிக்கும். 4 8 காட்டுச்சுன்னா விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1 8 காட்டுச்சுன்னா சுயநினைவை இழக்கிறதோ மறதியோ அல்லது மரண பயமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த நட்சத்திர நாட்களில் ஒரு முறைக்கு இரு முறை போய் குழந்தைய பார்த்துக்கிறது நல்லது. அந்த குழந்தைக்கு நம்ம என்ன சொல்லி கொடுத்தாலும் அதை புரிஞ்சுக்கிற பக்குவம் இருக்காது. அதனால் நம்ம தான் அதை அலர்ட் ஆகிக்கணும்.
இப்போ என் பொண்ணுக்கெல்லாம் வந்து 6ஆம் பாவபுத்திநாதன் ராகு. ராகு ஸ்டார்டே அன்னைக்கு நான் என் வீட்டில் சொல்லிடுவேன், முத நாளே அந்த பிள்ளைக்கு இருமல் சளி ஏதாவது வரப்போகுது, இன்றைக்கி தேதியில் கவனமாக இரு. அதுக்கு வேண்டியது முத நாளே என்ன செய்வேன், நல்ல மிளகு சீரகம் வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு ரசம் வச்சு சாப்பாடு கொடுத்துருவேன். மேக்ஸிமம் அந்த 50% ஜலதோஷம் இதெல்லாம் வரும், ஆனால் பெரிய அளவில் பாதிக்காது. அதே மாதிரி 8th சப்ளாடு அந்த என் மகளுக்கு புதன் அன்னைக்கு வந்துட்டு எனக்கு இன்றைக்கி கிளாஸ் எடுத்து ஒன்றுமே புரியலை செய்யலைன்னு சொல்லிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கோம். அந்த புதன் நட்சத்திர நாளில் பூரா அங்கே மெமரி பவர் குறைவாக இருக்கும். சில நேரம் ஆக்சிடெண்ட்டே ஆகும். என் பையனுக்கும் 8th சப்ளாடு சனி, அவனுக்கு சனி ஸ்டார்டே அன்னைக்கு சனி புத்தி அந்தரம் ஓடுறப்பெல்லாம் என் பையனுக்கு காய்ச்சல் வரும். சனி ஸ்லோ மூவிங் பிளானட் இல்லையா, அவனுக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா 15 நாளைக்கு குறைவில்லாமல் அவனுக்கு உடல் நலம் பாதிக்கும். அந்த ஒரு சப்பை போய் நகண்டோட சப்பு நகரக்கே 15-20 நாள் ஆகும். அதுக்கு வரைக்கும் அவனுக்கு அந்த உடல்நலம் பாதிக்கும். இப்போ என் பையனுக்கு 2, 6, 8, 12 சேம் பிளானட். அப்போ இவனுக்கு 8 வேலை செய்யும்போதே 6 வேலை செய்யும், 6 வேலை செய்யும்போதே 12 வேலை செய்யும், 6 8 12 சேர்ந்து வேலை செய்யும். ஜலதோஷம் வந்தாவே அவனுக்கு இருமல் சளி பிடிச்சிட்டு வாமிட்டிங் எடுத்துக்கிட்டே இருப்பான். 2 8 வாமிட்டிங் வருதா, 6 8 சுகவீனமாயிடுறான், 6 8 அதிகமாயிரும். காய்ச்சலோ ஜலதோஷமோ எதுவானாலும் அதிகமாயிரும். இப்போ சனி ஸ்டாரில் போய்கிட்டு இருக்கேன். சனி புத்தியே அவனுக்கு நடக்குது. இந்த சனி புத்தி ஆரம்பிச்சதுலேருந்து 3 ஆக்சிடென்ட் அட்டன் பண்ணிட்டேன். உடல்நல பாதிப்பும் அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கு. 10 நாள் 15 நாள் உடல்நலம் சரியில்லாமல் போகுது. அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த காலங்களில் நம்ம தேவையில்லாத கூலிங்கான ஐட்டத்தை எதுவும் சாப்பிடக்கூடாது, காய்ச்சல் கீச்சல் வந்துடும். நம்ம ப்ரிகாஷன்ஸ்னால் ஏதாவது மெடிசன் நம்மளாக உணவில் எடுத்துக்கிட்டோம்னா ஆஸ்பத்திரிக்கு போகிற வேலை இல்லை. எனக்கெல்லாம் 6 8 12 வேலை செய்யும்போது உடல் உபாதை வரும். நான் செல்ஃபாக தான் மெடிசன் தயார் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்னு இருக்கு. நான் போய் எந்த ஆஸ்பத்திரிலையும் ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தது கிடையாது. ஒரு நாள் கூட வீட்டில் படுத்தது கிடையாது. அந்த அளவுக்கு நான் வந்து செல்ஃப் எஃபர்ட்ஸாக எல்லாமே செஞ்சுக்கிடுவேன். என் ஒய்ஃபுக்கோ என் பிள்ளைகளுக்கோ போய் ஆஸ்பத்திரியில் போய் ஒரு 2000 ரூபாய் செலவழிச்சிட்டு வந்தாதே அவங்களுக்கு குணமாகும். அவங்க மனசளவில் ஊசி போட்டாதே க்யூர் ஆகும்னு உட்காந்துருப்பாங்க. எனக்கு அந்த மைண்டே கிடையாது.